உங்களது பெயர் பரலோகத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளதா? இந்த உலகில் நாம் வாழத் தொடங்கியது முதல் இன்று வரை நமது அடையாளம் பல்வேறு இடங்களில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நீங்கள் இந்த பூமியில் பிறந்தபோது உங்களது பெற்றோர்கள் உங்களது பெயரை அரசு அலுவலகத்தில் பதிவு செய்தார்கள். பள்ளியில் சேரும்போது, பணியில் அமரும்போது உங்களது பெயர் ஆவணப்படுத்தப்பட்டது. ஒரு நிலம் அல்லது வீடு வாங்கும் போதும் வாகனங்களுக்கு உரிமம் பெறும்போதும் உங்களது பெயர் அங்கே இடம் பிடிக்கிறது அல்லவா? உங்கள் வங்கி கணக்கு, ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டை மற்றும் உங்களது வீட்டு மின் இணைப்பு என இவ்வுலக வாழ்விற்கு தேவையான அத்தனையிலும் உங்களது பெயர் பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிந்தித்துப் பாருங்கள். அழிந்து போகும் இந்த உலகில் சில காலம் வாழ்வதற்கே இத்தனை இடங்களில் பதிவு தேவை என்றால், மரணத்திற்கு பின் என்றென்றும் நிலைத்திருக்கும் நித்திய மோட்சத்தில், அந்த பரலோக ராஜ்யத்தில் உங்களது பெயர் பதிவு செய்யப்பட வேண்டாமா? பரலோகத்தில் உங்களது பெயர் இடம்பெற நீங்கள் செய்ய வேண்டியது என்ன? அங்கு உங்களது பெயர் பதிவு செய்யப்பட வேண்டுமானால் நீங்கள் பரலோக தந்தையின் குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக பிறக்க வேண்டும். இதை குறித்து பரிசுத்த வேதாகமம் மிக தெளிவாக கூறுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசமுள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். யோவான் ஒன்று பன்னிரண்டு. கர்த்தராகிய இயேசுவை முழு இருதயத்தோடு விசுவாசித்து அவரை உங்களது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டால் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாக மாற்றப்படுவீர்கள். உங்களது பாவங்களுக்காக நீங்கள் அனுபவிக்க வேண்டிய தண்டனையை கல்வாரி சிலுவையில் அவர் ஏற்றுக்கொண்டு மரித்தார். அவர் மரித்தது மட்டுமல்ல, மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து இன்றும் ஜீவிக்கிறார். நீங்கள் செய்த பாவங்களை மனஸ்தாபத்துடன் அவரிடம் அறிக்கை செய்தால் அவர் உங்களை மன்னித்து தம் பிள்ளையாக ஏற்றுக்கொள்வார்.
உங்களது இருதயத்தை வானளாவிய சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் அவர் நிரப்புவார். தம்மை பின்பற்றுகிறவர்களிடம் இயேசு கிறிஸ்து கூறினார், உங்கள் நாமங்கள் பரலோகத்தில் எழுதியிருக்கிறதற்காக சந்தோஷப்படுங்கள். லூக்கா பத்து இருபது. இயேசுவை விசுவாசித்து பாவ மன்னிப்பு பெறுகிறவர்களின் பெயர்கள் பரலோகத்தின் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படுகின்றன. தேவனால் பிறந்த எவனும் பாவஞ்செய்யான். ஒன்று யோவான் மூன்று ஒன்பது என்கிற வசனத்தின்படி நீங்கள் பரிசுத்தமாய் வாழ அவர் உங்களுக்கு அருள் செய்கிறார். இயேசு உங்களது பாவங்களை மட்டுமல்ல, உங்களது வியாதிகளையும் சிலுவையில் சுமந்தார். அவரை விசுவாசிப்பவர்கள் தீராத நோய்களிலிருந்தும் விடுதலை பெற்று ஆரோக்கியத்துடன் வாழ முடியும். இவ்வாறு இருக்க, பரலோகத்தில் தங்கள் பெயர்கள் பதிவு செய்யப்படாதவர்களின் முடிவு என்ன? மரணத்திற்கு பின் உண்டாகும் நியாய தீர்ப்பு நாளில் ஜீவ புஸ்தகத்தில் பெயர் இல்லாதவர்களின் நிலை மிகவும் பயங்கரமானது. ஜீவ புஸ்தகத்திலே பெயர் எழுதப்பட்டவனாக காணப்படாதவன் எவனோ அவன் அக்கினி கடலாகிய நரக அக்கினியில் தள்ளப்பட்டான் என்று வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. இன்றே வாரீர், உங்களது வாழ்வை மாற்றிக்கொள்வீர். இயேசுவின் இரத்தம் உங்களது பாவத்தை கழுவுகிறது. சிலுவை உங்களது சாபத்தை நீக்குகிறது. அவரது தழும்புகள் உங்களது வியாதியை குணமாக்குகிறது. அவரது மரணம் உங்களது மரண பயத்தை போக்கி உமக்கு நித்திய ஜீவனை தருகிறது. பூமியில் மட்டுமல்ல, பரலோகத்திலும் உங்களது பெயர் நிலைத்திருக்க இன்றே ஆண்டவராகிய இயேசுவிடம் வாரீர். முழு விசுவாசத்தோடு இந்த பிரார்த்தனையை என்னோடு சேர்ந்து சொல்லுங்கள். ஆண்டவராகிய இயேசுவே, நான் உம்மை விசுவாசிக்கிறேன். என் ஜீவியத்தை முழுவதுமாக உமக்கு அர்ப்பணிக்கிறேன். என் பாவங்கள் நீங்க என்னையும் தூய இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து உம் பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு பரலோகத்தில் இப்போதே என் பெயரை பதிவு செய்தருளும். இனி என் வாழ்நாளெல்லாம் உம் பிள்ளையாகவே நான் ஜீவிப்பேன். ஆமேன்.